ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி நல்லா ஃபாஸ்ட்டாக வளரணும், நிறைய பூக்கள் வைக்கணுன்னா நீங்கள் வந்து காராமணி கூட அப்பப்போ யூஸ் பண்ணணும். எப்போவுமே லிக்விட் ஃபெர்டிலைசர் லைனாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வந்தால் நல்லா வளரும் சாமந்தி செடி. இப்போ பாருங்கள், இந்த சாமந்தி செடி ஏற்கனவே கண்டினியூவாக காமிச்சுன்னு இருக்கேன். இந்த சாமந்தி செடி நல்லா வளருது. இப்போ இந்த சாமந்தி செடிக்கு நான் இன்னும் எருவு எதுவும் போடல. இப்போ தான் ஒரே ஒரு நாளாவது கம்போஸ்ட் போட்டேன். நம்ம செஞ்சது வெஜிடபிள் கம்போஸ்ட்டு கூடவே வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர்னால் நம்ம எப்போவுமே வந்து முட்டை ஓடு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணும், வாழைப்பழம் தோல் தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணும், அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். மாற்றி மாற்றி எரு கொடுத்துக்கிட்டே வரும்போது இப்போது இது வந்து காராமணி 2 ஸ்பூன் அளவுக்கு, 1 லிட்டர் தண்ணிக்கு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காராமணி போடணும். நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். அதாவது ஏடு வர அளவுக்கு நீங்கள் ஒரு 5 டேஸ் ஆகுது வச்சுருக்கணும். ஏடு வரும், அப்புறம் நல்லது செடிக்கு. தண்ணி வந்து இது திருப்பி நம்ம தண்ணி திருப்பி ஊற்ற தேவையில்ல. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ஸ்பூனோ 3 ஸ்பூனோ காராமணி போட்டிங்க, அந்த டைமில் நீங்கள் திருப்பி தண்ணி கொடுக்க தேவையில்ல. இப்போது சாமந்தி செடிக்கு இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் காராமணி இப்போலாம் ஊற வச்சுட்டு கொடுக்கும்போது லிக்விட் ஃபெர்டிலைசர் செடி ஃபாஸ்ட்டாக வளரும். சாமந்தி கண்ணெல்லாம் தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்ல. ஒரே டைமுக்கு 1 லிட்டர் தண்ணியில் நீங்கள் கொஞ்சமாக காராமணி போட்டு சாமந்தி கண்ணுங்களுக்கெல்லாம் ஊற்றலாம். சின்ன சின்ன கண்ணுங்க கூட வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஊற்றும் போது நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். மேலுக்கு கூட இது ஸ்ப்ரே பண்ணலாம் நீங்கள் காராமணி கூட. இப்போ உளுத்தம்பருப்பு ஊற வச்ச தண்ணி இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம், அதே போல் தான் இந்த காராமணி தண்ணியும் கொடுக்கலாம். இப்போ மண்ணுக்குள்ளே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நோய் வராமல் இருக்கணும்னா வேப்ப இலை தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்பப்போ நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸு அந்த மாதிரி கொடுக்கணும். இல்லை 1 மந்த் ஒன்ஸாவது நீங்கள் கொடுக்கணும் வேப்ப இலை. அப்போ தான் நோய் இல்லாமல் நல்லா சாமந்தி செடி வளரும். நல்லா ஹெல்த்தியாக வளரணுன்னா அப்பப்போ நம்ம இந்த மாதிரி தானியங்கள் வகையெல்லாம் நம்ம சேர்க்கணும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம். ரொம்ப நல்லா வளரும் பிளான்ட்டு. உளுத்தம்பருப்பு, பச்சை பயிறு இந்த மாதிரிலாம் கூட நம்ம கொடுக்கலாம். அதே சமயத்தில் இந்த மாதிரி நம்ம காராமணி கிடச்சிதுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் செய்வீங்க. அந்த சமயத்தில் கொஞ்சமாக தனியாக ஊற வச்சுட்டு இந்த மாதிரி சாமந்தி கண்ணுங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் லிக்விட் ஃபெர்டிலைசரு. சப்போஸ் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் செய்ய மாட்டேன்னா நீங்கள் காராமணி வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு கூட ஒவ்வொரு ஸ்பூன் பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம், சாமந்தி பிளான்ட்டுக்கு. அதே சமயத்தில் இப்போ வந்து பூ வர சீசன் தான். இப்போ நீங்கள் ரொம்ப நுனியெல்லாம் இப்போ கிள்ள தேவையில்ல. எதுக்கு சொல்கிறேன்னா, புது செடியாக இருந்தால் நீங்கள் இப்போ தான் வச்சுருக்கீங்க கன்று அப்படின்னா பிரான்ச்சஸ் கட் பண்ணிடலாம் மேலுக்கு. இல்லைன்னா பழைய செடி தான் மொட்டு வர டைம் தானே நீங்கள் இப்போ வந்து கட் பண்ணக்கூடாது, பூ வர சீசனில் சொல்கிறேன் நான். இப்போ நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்கணும் ஊற்றும் போது சொல்கிறேன் நான்.
இந்த பிளான்ட்டு கூட நான் அடிக்கடி தான் காமிக்கிறேன். எதுக்குன்னா நம்ம எந்தெந்த எருவு போட்டு எப்படி வளருது சாமந்தி கன்று அப்படின்ட்டு அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம இந்த மாதிரிலாம் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் இதில் கூட வெங்காயம் தோல்லாம் போட்டு சேர்த்து ஊற வச்சுட்டு கூட கொடுக்கலாம். இப்போ சாமந்தி செடியில் நல்லா வளரணும், பூச்செல்லாம் பிடிக்கும். சில டைமில் சின்ன சின்ன பொடி பூச்செல்லாம் வரும். அதுக்கெல்லாம் கூட நீங்கள் வேப்ப இலை ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் கடுகு கூட தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி கப்பில் பவுட்ரு பண்ணிவிட்டு 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிட்டு அந்த தண்ணி கூட ஃபில்டர் பண்ணிட்டு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் சாமந்தி கண்ணுங்களுக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.